Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏன் உன்னை மற்றவர்கள் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்படுகிறாய்? என்னிடம் வந்து வந்து சொல்கிறாய், எனக்கென்று யாரும் இல்லை, என்னை ஆதரிக்கவும் யாரும் இல்லை, ஏன் என்னை புரிந்து கொள்ளக்கூட யாருமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னிடம் வந்து நிதமும் புலம்புகிறேன். இதை நீ கேட்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வாழ்க்கை நிலை உனக்கு புரிகிறதா? ஏன் இப்படி கல்லாகவும் அமைதியாகவும் இருக்கிறாய்? நான் உன் குழந்தை, உனக்கு புரியவில்லையா? உன்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவள். என்னை கை கொடுத்து காப்பாற்ற நீ வருவாய் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்திருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஏமாற்றம்தான் மிச்சமாக உள்ளது. நீ ஒரு ஒரு இறைவனாக இருந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்லவில்லை என்றால் வேறு யாரு எனக்கு சொல்லுவார்கள்? நான் மனிதர்களையும் நம்ப முடியவில்லை, இறைவனையும் நம்ப முடியவில்லை. என் வாராகி எனக்கு தாயாக இருப்பாள் என்று கற்பனையில் அவள் மன மடியில் ம படுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த வாராகி இன்னும் எனக்கான வரத்தையும் தரவில்லை. என்னுடைய பாதுகாப்பே அவள்தான் என்று காத்திருக்கிறேன். இப்படியெல்லாம் நீ நினைப்பது எனக்கு புரியாமல் இல்லை, அனைத்துமே புரிகிறது. ஒன்று தெரிந்து கொள், உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று என்றுமே நினைக்காதே. முதலில் அதை புரிந்து கொள். மற்றவர்கள் உன்னை புரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறார்கள்? நீ உன்னை புரிந்து கொண்டாயா? அதை முதலில் பார். நான் சொல்வதை நன்றாக கவனித்து பார். நீ உன்னை முதலில் புரிந்து கொண்டாயா என்று தெரிந்து கொள். உன்னை நீயே புரிந்து கொள்ளவில்லை என்று உனக்கு தெரிந்தால் மற்றவர்கள் வேறு யார் உன்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள்? உனக்கு என்ன பிடிக்கும், உன் என்ன பிடிக்காது, உனக்கு உன்னுடைய செயலானது எப்படி இருக்கும், எப்படி இருக்காது, யாரையும் துன்புறுத்துவாயா, என்ன செய்வாய் என்றெல்லாம் பலவித கேள்விகளை உனக்குள் நீயே கேட்டுக்கொள். அப்பொழுது தெரியும் உன்னை நீ புரிந்து கொண்டாயா, புரிந்து கொள்ளவில்லையா என்று. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீயே புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக யாராலும் உன்னை புரிந்து கொள்ள முடியாது. உனக்கு நீதான் பாதுகாப்பு, உனக்கு நீதான் தைரியம், தன்னம்பிக்கை அனைத்துமே. அடுத்தவர் வந்து உன்னை காப்பாற்றுவதற்கு முன்னால் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறாயே, அது ஒன்று போதாதா? அனைவரும் தன்னை தன்னை பாதுகாத்து கொள்ளதான் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ யாராவது பேசினால் உனக்கு யாராவது சப்போர்ட்டாக வருவார்கள் என்று காத்து கொண்டு நிற்காமல் உடனே அவர்களை தாக்குகிறாய். அதை விட உன்னை புரிந்து கொள்ள வேறு யார் வேண்டும்? அப்படி இருக்கும் பொழுது யா யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, யாருடைய உதவியும் எனக்கு இல்லை, அனைத்து கேலிகளையும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் என்கிறாய். உன்னை யார் கேலி செய்தார்கள்? ஏன் தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கொள்கிறாய்? நீயாக மாட்டிக்கொண்டு அவமானங்களுக்குள் போனால் யார் என்ன செய்ய முடியும்? உனக்கு தேவையானது எதுவோ அதை மட்டும் ஏற்றுக்கொள். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. தேவையற்ற விஷயங்களை நீ சுமக்க ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்வில் நிம்மதியே இருக்காது. அதை முதலில் நினைத்துக்கொள். தேவையுள்ள விஷயங்களை சுமக்கவே நேரம் போதாது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயத்தை நீ சுமந்து கொண்டு நேரத்தை வீணடித்து விட்டால் காலம் உனக்காக என்றுமே காத்திருக்காது. அது அது தானாக ஓடிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது நீ காலத்தை இழந்து விடுவாய். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் காத்து கிடந்தால் நீ சொல்வதெல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் காலம் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் காத்திருக்காது. அது நகர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நீயும் நகர வேண்டும். அது வேகமாக நகரும் பட்சத்தில் நீயும் வேகமாக நகர்ந்து வா. உனக்கான வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கிடைத்துவிடும். அப்படி இருக்கையில் நீ தேவையில்லாத குழப்பங்களை முதலில் விட்டுவிடு. உனக்கான காலமும் நேரமும் வரும்பொழுது நீ நல்ல நிலையை அடைவாய். மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள் என்று நீ என்றுமே எதிர்பார்க்காதே. ஏதாவது ஒரு குறைகளை சொல்லி உன்னை தாழ்த்ததான் நினைப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை உயர்த்தி வைக்க மாட்டார்கள். அது மனிதர்களுடைய இயல்பு. ஆனால் இறைவனுக்கு தெரியும் யார் எண்ணத்தால் தூய்மையானவர்கள், யார் எண்ணத்தால் சிறுமையானவர்கள், யார் யாரை கெடுத்து வாழ்கிறார்கள், யார் யாரை யாருடைய பிரச்சனைக்குள்ளும் போகாமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் இறைவன் பார்த்து கொண்டேதான் இருப்பான். அதற்கான தண்டனைகளையும் அதற்கான ல பலன்களையும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீயே புரிந்து கொண்டு வாழ்வதற்கான வழியை பார். மற்றவர்கள் என்றுமே உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதே. அவர்களுடைய உதவியானது உனக்கு கிடைக்குமானால் நிச்சயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்கள் சொல்லிக்காட்ட நேரிடும். அப்படி அவர்கள் சொல்லிக்காட்ட நேரிடும் பொழுது அதை உன்னால் தாங்க முடியுமா? ஏதோ உதவி என்று வந்தோம், பிறகு இவர்களே அனைத்து அனைத்து மக்களும் இருக்கும் இடத்தில் நாம் நம்மை அவமானப்படுத்தி விட்டார்களே என்ற அந்த அவமானத்தை நீ சுமக்க நேரிடும். இப்பொழுது உதவியே இல்லை என்ற ஒரே கேள்வியை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். பிறகு அவமானப்பட்டால் பல கேள்விகளை சுமந்து கொண்டு அலைவாய். அதனால் யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. இந்த வாராகியின் உதவி உனக்கு என்றுமே உண்டு. உன்னை ப உன்னை படைத்த எனக்கு தெரியாதா? உனக்கு எந்த நேரத்தில் உதவி செய்ய வேண்டும், உன்னை எப்படி காப்பாற்ற வேண்டும், உனக்கு எதை எதையெல்லாம் தர வேண்டும், எதையெல்லாம் தந்தால் நீ முன்னேறுவாய், உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமடைவாய் என்று எனக்கு தெரியாதா? உனக்கான அனைத்தையும் நான் தருகிறேன். தேவையில்லாமல் மற்றவர்கள் தர வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. உனக்கு யாருமே உதவி இல்லை என்பதனையும் மறந்துவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு உதவி செய்ய.
மற்றவர்கள் உதவி செய்தால் சொல்லி காட்டுவார்கள். இந்த வாராகி உனக்கு என்ன செய்தாலும் தேவையில்லாமல் மற்றவர்களிடம் சொல்லி காட்ட மாட்டேன். எந்த கேளிக்கையும் செய்ய மாட்டேன். அவர்கள் செய்யும் ஏளனமும் உன்னை வந்து சேராது. பிறகு நீ நீயாக இருந்து சமாளித்து வாழ கற்றுக்கொள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும். தேவையில்லாதவர்களை சேர்த்து கொண்டால் உன்னால் ச பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. அவர்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு நீ கட்டுப்பட்டே ஆக வேண்டும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால் தனிமையில் தன்னம்பிக்கையுடன் வாழ். உனக்கு அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ நினைக்கலாம், யார் என்ன சொல் உதவி நாம் செய்தாலும் அவர்களுக்கு நன்றி இல்லையே என்று. நன்றி உள்ளவர்களாக இருந்திருந்தால் உன்னை மதித்து வந்திருப்பார்கள், பேசியிருப்பார்கள். அவர்கள் நன்றி இல்லாதவர்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னிடமும் உன் உன்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கொடுக்க மாட்டார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் நீ நிம்மதியாக வாழ ஆரம்பித்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையானது வசந்தமாக அமையும். நீ தேவையில்லாமல் யாரை பற்றியும் சிந்திக்காதே. உன்னை பற்றி மட்டும் சிந்தித்து நீ முன்னேறுவதற்கு வழி வழி செய்து கொள். யாரையும் கெடுக்கும் எண்ணம் உன் மனதில் என்றுமே கிடையாது. அது இந்த வாராகிக்கு தெரியும். அதனால் நீ நீயாக இருந்து உன் வாழ்க்கையை பார்த்து வளமாக வாழ கற்றுக்கொள். அந்த வாழ்க்கையானது உனக்கு நிலையாக அமைய உன்னுடைய நிரந்தர வருமானங்களுடன் நீ வாழ்வதற்கு இந்த வாராகி ஆசீர்வதிக்கிறேன். நானே வாரு ஆசீர்வதிக்கும் போது நீ ஏன் பிறகு கவலைப்பட வேண்டும்? இறைவனின் ஆசீர்வாதத்தை விட என்றுமே மனிதனின் ஆசீர்வாதம் பலமாக இருக்காது. உன்னுடைய தாயும் தந்தையும் தரும் ஆசீர்வாதத்துக்கு நிகராக இந்த வாராகி தருவேன். ஒரு குழந்தை வாழ்வதற்கு வாரா வாராகி நிச்சயமாக உதவி செய்வேன். அதைவிட இந்த வாராகிக்கு வேறு ஒன்றுமில்லை. உன்னுடைய தாயும் தந்தையுமாக இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ நன்றாக வாழ இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். ஜெய் வாராகி.